பயத்தோடு அவரை தொழுது கொள்வோமாக. பயபக்தியோடு கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள். அப்படிதான் இருக்குது. இப்ப ட்ரெண்ட் மாறி போச்சு. அந்த காலத்துல நான் சிறு பையனா இருக்கிறப்போ ரெண்டு பாட்டு இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு பாட்டு, அப்புறம் வேத வாசிப்பு, அப்புறம் சங்கீதம், சாட்சி, காணிக்கை எடுத்துருவாங்க. செய்திக்கு மட்டும் ஒன் ஹவர், ஒரு மணி நேரம் விடுவாங்க. செய்தி ஒரு மணி நேரம். செய்திக்கு முக்கியம் தான் வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, பாட்டு இருந்தது இல்ல, ஆதியிலே வார்த்தை இருந்தது. பாட்டு மூணு மணி நேரம், செய்தி அரை மணி நேரம் மாறி போச்சு. சரி, பாடுறாங்களே ஒரு பயபக்தியா நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி நல்லா ஒரு ஆத்மா திருப்தி இல்லை. கூத்து கும்மாளம் டான்ஸு, பின்னாடி புகை, எவன் கண்டுபிடிச்சாலும் தெரியல. இவங்க மேடையில் ஆடுறாங்க இயேசு கிறிஸ்து பாட்டு, அது கிறிஸ்தவ பாட்டு தானா சினிமா பாட்டு தானான்னு ஒண்ணுமே புரியல. டஸ் புஷ்னு மியூசிக்கு ஸ்பீக்கர் பாக்ஸுங்க கீஞ்சு போற மாதிரி போட்டு ஒரே கூத்து கும்மாளம், கலர் கலரா புகை. யார் இதை கத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. பிசாசனோட நய வஞ்சகம் பாருங்க. இசை வாசிங்க, பாட்டு பாடுங்க, வேண்டாம்ல. அது ஒரு ட்ரெண்ட் மாறி பிசாசுக்கு பிரியமா போயிடக்கூடாது. இவங்க என்ன தப்பு அப்படின்னு கேட்டுருவாங்க. பயபக்தியோடு கர்த்தரை ஆராதியுங்கள். அல்லேலூயா. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? இப்படி அப்படியே நின்று கொண்டு பாடுவது அவ்வளவு நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டெப் அப்படி எடுத்து வைங்க, கொஞ்சம் அசையுங்க, அப்படி கைத்தட்டி பாடுங்கன்னு கத்து கொடுத்தாங்க. இத்த சாக்கு வச்சுக்கினாங்கய்யா, அவ்வளவுதான் சொல்லிட்டாரா. இப்ப பாருங்க, சினிமாக்காரன் கூட கெட்டான், அப்படி ஆடுதுங்க. ஆனா சிறு பிள்ளைகள் தான், சிறு பிள்ளைகள் நோ ப்ராப்ளம், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. எருமைக்காடா மாதிரி இருக்குதுங்க ஒண்ணு ஒண்ணும், ஒரு ஒரு டான்ஸ், கூத்து கும்மாளம். வீடியோ எடுக்கிறதுனால ஒரு ஒரு சென்டென்ஸுக்கு ட்ரெஸ்ஸை கூட மாத்திட்டோம், பரவாயில்ல, அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி பாராட்டுகள். அது அது வந்து கண்ணியமா இருக்குதான்னு பார்க்கணும். ஒன்னா பாருங்களேன், சகோதரிகள் எத்தனை நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல ஆனவங்க ரொம்ப மோசமா இருக்குது சில பாட்டுங்க. பாட்டு நல்லா இருக்குது, நான் இல்லை இல்லை, பாட்டு நல்லா கருத்தாகம் நிறைந்ததா இருக்கிறது. அதை வந்து ஒரு கண்ணியமான ட்ரெஸ் பண்ணி பாடினா எவ்வளவு நல்லா இருக்கும். கண்ணியமான ட்ரெஸ் தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். மீதி பிசாசு வேலை.
யோசிக்கணும். பயபக்தி, எப்பொழுதும் பயந்திருக்கிறவன். சுத்தி சுத்தி அந்த வார்த்தை வரும். அடுத்தது பாருங்க, எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்திருக்கிற ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில என்ன நடக்குது? நூத்தி இருபத்தி எட்டு ஒண்ணு சங்கீதம்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
ம் ம் ம்
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
ம் ம்
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள்.
ஆ
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
போதும். அந்த பட்டியல் நீளுகிறது. முதலாவது பட்ட பெயர், கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு ஒரு பட்டம், ஒரு பதவி. அவங்கள உற்சாகப்படுத்துறார் ஆண்டவர். பாக்கியவான், blessed person. Those who fearing to God is called blessed person, blessed sister. ஒரு பயபக்தி, பயபக்திக்குரியவர்களாய் பக்தி இருக்குது, உலகம் ஃபுல்லா பக்தி இருக்குது, அந்த பயம் இல்லை. இந்த இந்துக்கள் கல்யாணத்துல பார்த்திருக்கிறீங்களா? இந்துக்கள் கல்யாணமோ அல்லது இந்துக்கள் ப்ரோக்ராம் எதுவா இருக்கட்டும், முதல்ல ஒரு ரெண்டு பாட்டு அவங்க சாமி பாட்டை போடுவான். அவன் குலதெய்வம், அவன் கும்பிடுற குலதெய்வம் பாட்டை போடுவான் பக்தியா. ரெண்டு பாட்டு ஓஹோன்னு ஓடும். அதுக்கப்புறம் சினிமா பாட்டை போடுவான். அவ்வளவுதான் பக்தி. கிறிஸ்தவ பக்தி அந்த ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் கர்த்தருடைய பாட்டு தான் போடுவான். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. சில இடத்துல அப்படி கிடையாது. கிறிஸ்துவ தான் ஆவிக்குரியவங்க. ஒரு பாஸ்டருடைய பையன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு எங்களை. போனா அங்க சினிமா பாட்டு பாடுனுக்குது. நான் சொன்ன, பாஸ்டர் நீங்க போதகரா இருக்கிறீங்க, நாளைக்கு ஒரு நாளைக்கு கெட்ட பேர் வரும், நீங்க இதை கண்டுக்காம இருக்கிறீங்க, அவங்க போட்டுக்கிறாங்கன்னு. நீங்க தானே ஃபீஸ் கொடுக்குறீங்க மைக் செட்டுக்காரனுக்கு, ஃபீஸ் கொடுக்குறது நீங்க தானே, ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? சினிமா பாட்டு ஒன்னே ஒண்ணு கூட போடக்கூடாது, நான் கேசட்டு சிடி ஏதோ ஒன்று தரேன், அது கீ செயின் மாதிரி சொல்லுவாங்களே, என்னது பென்சிலா, பென் டிரைவ், நான் பென்சில் அது ஒன்று கொஞ்ச நாள் வரும், அப்புறம் ரப்பர் டிரைவ் வரும். ஒண்ணு குழு இயேசு கிறிஸ்து பாட்டு பாடும். ஆமாய்யா, எத்தனை பேர் என்ன தொட்டு போறாங்களோ தெரியல நாளைக்கு. அப்பதான் யோசிக்கிறார். உடனே மைக்கில் சொல்லிட்டார், தயவு செய்து சினிமா பாட்டை போடாதீங்க, நிறுத்துங்க. அதே போல இந்த பாட வருவாங்களா கிறிஸ்தவ கல்யாணத்துல பாட்டு பாடுறதுக்கு யாரு செலெக்ஷன் பண்ணணுன்ற எண்ணமான இருக்கணும். ஒரு ஊழியக்கார் கிறிஸ்தவங்க ஜென்ரலா ஒருத்தரை கூப்பிட்டுருவாங்க. அவனுக்கு ஒரு மூணு பாட்டு தான் தெரியும் கிறிஸ்தவ பாட்டு, மீதெல்லாம் அடிச்சு கொளுத்துவான்.